நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது MRMK brothers farm YouTube channel. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இல்லை, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிடாரி கன்று வந்து எடுத்திருக்காங்க. நல்லா வந்து அருமையாக இருக்கு, நல்லா சுறுசுறுப்பாக இருக்கு. அந்த கடைக்குட்டி எடுத்தது எவ்வளோண்ணா ஆச்சு?
ஆமாண்ணா.
எவ்வளோ சொன்னாங்க அவங்க?
அவங்க 25,000 சொன்னாங்க, 18 வாங்கிக்கலாம்.
ஏன்னா ரன்னிங் வாங்கிறீங்களா? இல்லை ரன்னிங் தான்.
ரன்னிங்க்கு தான்.
எந்த ஊர் கொண்டு போறீங்க?
பழையப்பேட்டை.
பழையப்பேட்டை. சரி சரி. ரேட்டு பரவாயில்லையா இந்த வாரம்? இல்லை இந்த வாரம் ஓரளவுக்கு இருக்கு.
ஏதோ ஓடிக்குது ஓரளவுக்கு.
ஆஹா, சரி சரி. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கிறது கிடாரி கன்று. ரன்னிங் தான் வந்து வாங்கியிருக்காங்க. நல்லா சுறுசுறுப்பாக இருக்கு. நல்லா வந்து லென்த்து நல்லா கொஞ்சம் பெரிய கிடாரியாகவே வந்து இருக்கு. இது எத்தனை மாதம் ஆகுண்ணா கிடாரி? இது
7 மாசம் 8 மாசம் ஆகும்ண்ணா.
அவ்வளோதான். ஆஹா, சரி சரி. நல்லா ரன்னிங் தான் எடுத்திருக்காங்க. நல்லா சுறுசுறுப்பாக இருக்கு. நல்லா சரியான இடம் தான் இருக்கு. நல்லா பிடிச்சி நின்றுட்டு இருக்காங்க. நல்லா பார்க்கவே வந்து நல்லா அருமையா இருக்கு. ஸோ வண்டியில வந்து பாருங்க, இது வந்து இன்னும் சுறுசுறுப்பா இருக்கு. இப்பதான் வண்டியில இருந்து இறக்குறாங்க கீழே. நல்லா இறக்கிட்டாங்க. நல்லா வந்து சுறுசுறுப்பா இருக்கு.
ஒரு சைடாக ஓடி வரும் வாயா.
ஏன் பல்லுனாதான்? ஆஹா, நல்லா சரியான பாய்ச்சல். ரெண்டுல இருந்து 4 பல்லு இப்பதான் முளைக்கு. நல்லா வந்து பாய்ச்சல்ல வந்து இருக்கு. பார்க்குற பார்வையே வந்து பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. எந்த ஊருதுண்ணா? எந்த ஊருது? அவதானப்பட்டி. இதெல்லாம் என்ன பல்லு? அது 6 பல்லா? நல்லா அருமையா இருக்கு. 6 பல்லு தான். நல்லா உடம்பு, நல்லா கலர்.
இதெல்லாம் எந்த ஊர் தானே?
அவ்வளோ
அவதானப்பட்டி. ரெண்டுமே அவதானப்பட்டி தானா? ஸோ நல்லா வந்து அருமையாக இருக்கிறது. அது வந்து பார்த்தீங்கன்னா பாய்ச்சல். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உடம்பு. இதெல்லாம் எவ்வளோ சொன்னீங்க?
67 சொன்னேன்.
ஆ 60.
லாஸ்ட் 60 சொல்லிட்டேன். 55 கேட்டுட்டாங்க.
ஆ ஆ அதென்ன கருப்பு
60 ரூபா வந்து விட்றணும். எவ்வளோ கேட்டாங்க?
4 பல்லு. அது எவ்வளோ?
எவ்வளோ கேட்டாங்க?
ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் வந்து போயிட்டு இருக்காரு. நல்லா அது வந்து பாய்ச்சல் குணம். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சைலண்டாக இருக்கு. ஆனால் நல்லா உடம்பு நல்லா சரியான சுறுசுறுப்பாக இருக்கு. கிட்டாரி வாங்கிட்டு போறாங்க. எந்த ஊருக்கு கொண்டு போறீங்க? எலுமிச்சங்கிரி. சரி, எலுமிச்சங்கிரிக்கு வந்து கொண்டு போறாங்க. ஏன்னா ரன்னிங்கா இல்லை? ரன்னிங்க்கு தான்.
போதும் போதும் போதும்.
நல்லா வந்து சுறுசுறுப்பாக இருக்கு கிட்டாரி. எலுமிச்சங்கிரிக்கு வந்து கொண்டு போறாங்க. ரன்னிங்க்கு தான். அப்புறம் இது முடிஞ்சு 17? ஸோ 17க்கு வந்து முடிஞ்சிருக்கு. நல்லா சுறுசுறுப்பாக இருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மாடு கண்ணோட இருக்கு. நல்லா இருக்கு கண்ணுக்குட்டி. என்ன கண்ணா அது?
போட்டுக்கோங்க.
பொட்டக்கண்ணு தானே? ஸோ பொட்டக்கண்ணு தான். நல்லா இருக்கு மாடு. கொஞ்சம் பெரிய மாடாவே இருக்கு. நல்லா மடியும் வந்து வச்சிருக்கு. பாலெல்லாம் எவ்வளோ கிடைக்கும்?
பொம்பளை கரெக்ட் சொல்லி இங்கே எந்த பொம்பளை இருந்தாலும் சரி, கறந்து பாரு.
ஆ செல்லு எவ்வளோ கிடைக்குது பால்?
பால் 3 வருது.
எவ்வளோ?
3 வருதுன்னா 2 தான்.
2000 சேர்த்தியா? ஆ ஆ ஒரு நேரத்துக்கு 1.5 1.
ஒன்று அதெல்லாம் தப்பாயிடும். 1 லிட்டர் வருது.
ஆ
கறந்துக்கோ.
3 லிட்டர் பால் 2 நேரம் சேர்த்தி. கண்ணுக்குட்டிக்கு போய் 3 லிட்டர் பால் 2 நேரம் சேர்த்தி. நல்லா இருக்கு மாடு. இங்கேயே நீங்க வந்து கறந்து விட்டு நீங்க செக் பண்ணி வாங்கிட்டு போகலாம்.
37 எவ்வளோ?
எந்த ஊருண்ணா? ஆ
டக்கு புக்குன்னு எகரணும் பாடுச்சுன்னா எத்தனை சொல்ல வந்துருவாங்க. நியாயமா சொல்ற மாதிரி ஏமாந்துறான். 37 வேகற தான் அவரே தான் இன்னொரு ஆள் தான் கேட்டுக்கோ. பணம் அவர் எங்க வேற ஒரு ரூபா அவர்கிட்ட பணம் வேணாம். மாலை பிடிச்சி வீட்டான போய் கேட்கணும்னா காசு எவ்வளோ வேணும்? 1 லட்சம் வேணுமா?
எவ்வளோண்ணா சொன்னீங்க? எவ்வளோ சொன்னீங்க? 42. ஆ இங்கே கறந்து பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு போகலாம்.
இங்கே கறந்து பார்த்துக்க.
ஆ
ஏன் அந்த மாதிரி
இல்லை இந்த கிடாரி வந்து கொஞ்சம் பெரிய கிடாரியாவே இருக்கு. நான் பல்ல வச்சிருக்கேன். அந்த பல்லனா எவ்வளோண்ணா சொன்னீங்க?
இதா 22.
22. ஒன்று பல்லு உள்ள வச்சுச்சா பல்லு? நல்லா இருக்கு சைலண்டா. 22 விலை.
இல்லை இங்கே வந்து ஒரு ஜோடி மாடு வந்து இருக்கு பாருங்க. நல்லா கணுக்குட்டி வந்து போட்டு இருக்கு. பின்னாடி இருக்கு ரெண்டு கணுக்குட்டியுமே, ரெண்டு மாட்டு கணுக்குட்டி பின்னாடி இருக்கு. ஸோ இங்கே இருக்க பாருங்க கணுக்குட்டி, அதோட கணுக்குட்டி ரெண்டுமே வந்து இது வந்து காலக்கண்ணு வந்து என்ன கண்ணுன்னு தெரியல. இது ரீசெண்டாக தான் வந்து போட்டு இருக்கு போல. நல்லா இருக்கு ஜோடி மாடு, நல்லா உடம்பு நல்லா ஏருக்கு, நல்லா இருக்கும். இதெல்லாம் வீட்டு அன்னைக்கு வந்து அருமையான மாடு. கேட்ட பாப்பா என்ன சொல்றாங்க நேற்று மாடு ஏறால ஓட்டுதானா?
ஏன் நல்லா ஓட்டிட்டு பாரு, ஓட்டிட்டு.
ஆ சரிங்க. ஆ சரி, ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா காலக்கணா ஏரெல்லாம் வந்து ஓட்டணும். எந்த ஊர்?
பாலிங்கரம்.
காலைங்க வரேன். சரி சரி. இல்லை பால் கறக்கெல்லாம் சேர்த்திக்கா இல்லை
பால் எல்லாம் கிடைக்கும்.
எவ்வளோ கிடைக்கும் பாலெல்லாம்?
பால் ஒரு 1.5 1.5 லிட்டர்.
கணுக்குட்டி போய் 1.5 இருக்கு. சரி சரி.
ஒரு 2 லிட்டர் பால்.
ஆ நீங்கள் என்ன மாட்டு வியாபாரியா இல்லை சொந்த மாடாண்ணா?
வியாபாரி.
நீங்கள் வியாபாரிங்க. சரி சரி. எவ்வளோ சொன்னீங்க ஜோடி?
கண்குட்டிக்கு மாடுங்க 1.30 சொல்றோம்.
கணுக்குட்டி மாடு சேர்த்து எல்லாமே சேர்த்து நாலும் சேர்த்து 1.30.
1.30.
சரி சரிண்ணா. உங்கள் பேர்ண்ணா?
பேர் பாலகிருஷ்ணன்.
பாலகிருஷ்ணன். வாரம் வாரம் வருவீங்க.
வாரம் வாரம் சந்திக்கலாம்.
ஆ ஸோ மாடு கண்ணு நாலுமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரேட்டு. கண்ணுக்குட்டி ரெண்டுமே வந்து காளை கண்ணு தான். நல்லா அருமையாக இருக்குது கண்ணுக்குட்டி. பார்த்துருப்பீங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. பால் எல்லாம் சேர்த்திக்கு தான் 1.5 லிட்டர் பால். ஸோ தாராளமாக வந்து கறக்கலான்றாங்க. கண்ணுக்குட்டி வந்து நல்லா அருமையாக இருக்கு ரெண்டுமே காளை கண்ணு தான். ஸோ இதெல்லாம் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. கேட்ட பாப்பா இவங்கெல்லாம் வந்து கேரளா சைட்லேருந்து வாங்கி வந்திருக்கோங்க. இதெல்லாம் வாங்கிட்டீங்களா ப்ரோ? கொடுத்தாச்சா? எவ்வளோ முடிஞ்சுச்சு?
வாங்கி முடிச்சு இங்க முடிச்சு.
எவ்வளோ முடிச்சு? எவ்வளோ முடிச்சு ப்ரோ?
இது 27.
27. நீங்கள் எந்த ஊர்?
நான் கேரளா.
கேரளா வந்து வார வாரம் வருவீங்களா?
வர வர.
சரி சரி. இங்கே கொண்டு போறீங்களா வாங்கி இல்லை சேல்ஸ் இங்கேயேவா?
இந்த சேல்ஸ் ஆகிது.
இங்கே சேல்ஸ் அவ்வளோதான். ஓ சரி சரி சரி. உங்கள் பேர்?
இந்த பேரு இஸ்தாக்.
சரி ப்ரோ, சரி ப்ரோ. சரி, இவங்களாம் பார்த்தீங்கன்னா கேரளா வந்து வந்திருக்காங்க. இங்கே வாங்கி இங்கே வந்து சேல்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க மகாராஷ்டிராவா? இவங்களுக்கு கொடுத்துருக்கிறதா நீங்கள்? சரி சரி. சரி, இவங்க வாங்கி மகாராஷ்டிரா அவங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. வருவாங்க மகாராஷ்டிரா சைடு, கேரளா சைடு எல்லாம் வந்து ஃபுல்லாக வருவாங்க இந்த மார்க்கெட்டுக்கு. நல்லா இங்கே வந்து ஒரு சரியான ஒரு எருது வந்து இருக்கு பாருங்க. ஏதோ வண்டி இதெல்லாம் ஓட்டிட்டு இருந்தது போல. நல்லா சரியா தான் இருக்கு. இங்கே வந்து வண்டியெல்லாம் ஓட்டிட்டு இருந்தது தான் நல்லா இருக்கு. எந்த ஊர் எருது? எந்த ஊருது? தின்னூர். வண்டி ஓட்டிட்டு இருந்ததா என்ன?
வண்டி எல்லாம் வண்டிக்கு எல்லாம்
எல்லாமே எல்லாமே போகுது. ஸோ வண்டி பண்டிகை எல்லாமே வந்து போதுன்றாங்க. நல்லா இருக்கு எருது ஜோடி. நல்லா பெரிய எருது தான். எவ்வளோ நான் சொன்னீங்க இதை?
1,30,000.
சொந்த மாடு உங்களுதேவா இல்லை சொந்த மாடு உங்களுதேவா இல்லை வியாபாரிங்களா நீங்கள்?
சொந்த மாடு எங்களுக்கு.
உங்களுதேவா? சரி சரி. 1,30,000? ஆ.
ஸோ 1.30 வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ வண்டி ஏறு பண்டிகை எல்லாமே வந்து போதுன்றாங்க. ப்ரைஸ் போயிருக்கா? இதுவா இல்லை அதுவா? இதுவா? ஆ, ப்ரைஸ் அடிச்சிருக்கா? ஸோ ப்ரைஸ்க்கே வந்து போயிருக்குன்றாங்க, ப்ரைஸும் அடிச்சிருக்குன்றாங்க இந்த எருது. இல்லை இது வந்து ஜோடியா இருக்கு போல, வாங்குறாங்களா என்னன்னு தெரியல. காலக்கண்ணை தான் நல்லா இருக்கு. வியாபாரம் வந்து நடந்துட்டு இருக்கு.
நான் என்ன பண்ண முடியும்? கரெக்டா நடக்குங்க. கோயில்காரனா கோயில்காரர் கரெக்டா நடக்குங்க. எத்தனாயிரம் வந்துடும் அதுல? ஒத்து ஒத்துவாரா?
இல்லை இதெல்லாம் வந்து பாருங்க, அருமையான எருது. இதை பாக்குறாங்க. அதாவது சொந்தமா வளர்த்த அந்த மாடு போல கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க சேல்ஸ்க்கு. நல்லா இருக்கு. அது வந்து நல்லா ஹைட் இருக்கு. இது கொஞ்சம் ஹைட்டு கம்மி, அவ்வளவுதான். வணக்கம் பாஸ். 1,05,000 ஜோடி ஏறுது. நல்லா வந்து அருமையா இருக்கு. அந்த சைடு இருக்கிறதெல்லாம் நல்லா வந்து ஹைட்டு, கொஞ்சம் ஹைட்டு. இது அதை விட கொஞ்சம் ஹைட்டு கம்மி. 1 லட்சத்துக்கு மேல வந்து சொல்றாங்க. அதான் இது வந்து பாருங்க, மாடு கண்ணோட இருக்கு. கணுக்குட்டி போட்டு என்ன ஒரு நாள் ரெண்டு நாளுக்குள்ள தான் வந்து ஆயிருக்கு. அதெல்லாம் கணுக்குட்டி வந்து நல்லா நல்லா இருக்கு பார்க்க. ஸோ அதை வந்து மாடு கண்ணோட இருக்கு. எல்லாம் நிறைய வந்து கொண்டு வந்திருக்காங்க மாடு கண்ணோட. அதை வந்து நல்லா இருக்கு. இது வந்து அருமையா இருக்கு. ஏன்னா காலக்கண்ணா எல்லாம் எந்த ஊர் தானா? தருமபுரின்னு வந்தீங்களா? அதுவும் தருமபுரி தாவா? ரெண்டும் ஒன்னேவா? ஸோ ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. மாடு கண்ணோட தான் இருக்கு. எல்லாமே வந்து ஒரே நாள் தான் போட்டுச்சு போல. ஒரு நாள் ரெண்டு நாள் ஆயிருக்கும் போல. நல்லா அருமையா இருக்கு. கேட்டு பார்ப்போம் என்ன சொல்றாங்கன்னுட்டு. ரெண்டும் வந்து இல்லை எத்தனை ஆச்சுண்ணா கண்ணு போட்டு?
அது 8 நாள் ஆகுது, 13 நாள் ஆகுது.
அது எத்தனை? அது 13ஆ? இல்லை தலசமா? இல்லை தலசமா? இல்லை தலசம் தான். ரெண்டுமே வந்து பாருங்க சூப்பரா இருக்கு பார்க்க. நல்லா ஜோடியா இருக்கு. கண்ணுக்குட்டி வந்து கரெக்டாக ஒரு 2-3 நாள் தான் டிஃப்ரெண்ட்டு. நல்லா இருக்கு பார்க்க சூப்பரா. இல்லை பாலெல்லாம் எவ்வளோ கிடைக்கும்? இல்லை கறந்துங்களா? இல்லை 3 3 படி இருக்கா?
அது நம்ம மூணு படிக்காது.
ஸோ 3 3 வந்து கறக்குன்றாங்க. நல்லா இருக்கு பார்க்க. இப்போ இது எவ்வளோ சொன்னீங்க?
47,000 சொல்லிச்சுண்ணா.
47 சொன்னீங்க நீங்க. எப்படின்னா ரேட் இருக்கா? ரேட்டு போதா இல்லை டம்மி தான்? ஸோ ரேட்டே வந்து இல்லைன்றாங்க. 47 இந்த மாதிரி வந்து சொல்றாங்க. 3 லிட்டர் பால்.
இதெல்லாம் இது வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு பார்க்க. மூஞ்சி அப்படியே மூஞ்சி ஒயிட்டு பார்க்கவே வந்து ஒரு டிஃப்ரெண்டாக அழகா இருக்கு. மூஞ்சி மட்டும் ஒயிட்டு அப்படியே. இப்போ இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாடு கண்ணோட வச்சிருக்காங்க பாருங்க. ஃபுல்லா வந்திருக்கு இந்த வாரம் வந்து மாடு கண்ணுக்குட்டியோட வந்து நிறைய வந்து கொண்டு வந்திருக்காங்க. சென மாடு கூட நிறைய கம்மியா தான் இருக்கு. அதே வந்து பாத்தீங்கன்னா மாடு கண்ணோட வந்து நிறைய வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதை வந்து பாத்துட்டு இருக்காங்க வியாபாரம் வந்து. பார்க்கலாம் என்ன முடியுதுன்னுட்டு.
எல்லாம் இருக்குதாங்க. நல்ல ஒரு ஆட்டுக்கு
கிட்ட மாடு இருந்ததுன்னா
ஆனா அது அவர் பொறுப்பு. உன் கை வந்த பின்னாடி உன் பொறுப்புடா. நீ ஒரே வார்த்தை சொன்ன பாரு, அதுக்காக தான் அவர் மாடு வாங்குறாரு.
அதேதான் நானும் கொடுக்குறேன்.
வாங்கிட்டாங்க போல.
கை நல்ல கை அவரு.
இவங்க அவ்வளவுதான். இங்க அந்த மாதிரி நம்ம நல்லா கையா கேட்க வேண்டியதானே, நானே கொண்டு விட்டு வரேன்றேன்.
இல்ல பேசும் வழி தெரியுதுங்க, பேசும் போதே தெரியுது.
நானே கொண்டு போய் வீட்டால விட்டு வரேன். நட எவ்வளவு தூரம் இருக்குது பாப்பார்பட்டிக்கு. ரெண்டு கொடுக்கறதா உனக்கே கொடுத்து தரேன்னு சொன்னேன்.
தலச மாடா
இல்ல அவருக்கு
முடிஞ்சிச்சா வியாபாரம்?
36.
1.5 1.5. ஸோ 36க்கு வந்து முடிஞ்சிருக்கு. மாடு கண்ணோட சேர்த்து கிடாரி கண்ணு தான், அதாவது பொட்டை கண்ணு.
கொடுங்க, நான் தான் நம்பிக்கை சொல்றேன் இல்லையா?
36க்கு 1.5 1.5 லிட்டர் பால்.
பார்த்துட்டு அப்புறம்
வியாபாரம் வந்து முடிஞ்சிருச்சு. இல்லை ஃபுல்லாக வந்திருக்குங்க மாடுங்க இந்த வாரம் வந்து. ஸோ இது வந்து ஜோடியா இருக்கு, நல்லா இருக்கு பார்க்க. நல்லா ஜோடி காலை தான், நல்லா அருமையாக எடுத்து பார்க்க. கேட்டு பார்ப்போம் என்ன பல்ல வச்சிருக்கேன்ட்டு. ஏன் பல்லா அப்புறம் ரெண்டு ரெண்டு பல்லா. என்ன வருது? தருமபுரி பக்கம். ஸோ தருமபுரி பக்கத்துல இருந்து வந்திருக்காங்க. ரெண்டு ரெண்டு பல்ல வச்சிருக்கு. நல்லா அருமையா இருக்கு பாருங்க ஜோடி. நல்லா ஏருக்கா இருக்கட்டும், நல்லா இருக்கும். இதெல்லாம் வந்து வாங்கிட்டு போனோம்னா ரொம்ப உடம்பு கிடையாது. ஸோ கொஞ்சம் மீடியமா கரெக்டா இருக்கு. ஏருக்கு வந்து ஆகக்கூடியது. நல்லா சூப்பர் ஜோடி. எவ்வளோ ப்ரோ சொன்னீங்க இது? 65. இன்னும் ஏரெல்லாம் வந்து பழகல, ஏர் ஓட்டுதான். ஸோ ஏர் வந்து பழகுனது தான். ரெண்டு பல்லு நல்லா இருக்கு அருமையா.
இது வந்து ஜோடி பாருங்க, நல்லா இருக்கு. எல்லாம் கொஞ்சம் பெரிய காலக்கண்ணு தான், நல்லா இருக்கு.
பல்லு வைக்க.
ஸோ பல்ல வந்து போட கிடையாது. வியாபாரம் வந்து நான் பேசுறாங்க.
நான் மாட்டு போச்சு நியாயமா இருக்குது, மாட்டு போச்சு கண்டிப்பா. கட்டிங்க நீங்க வாங்கணுமா?
இல்லை, இங்க வந்து ஒரு சூப்பர் மாடு வந்து இருக்குன்னு பாருங்க. நல்லா அருமையா இருக்கு பார்க்க. என்ன சனையா என்னன்னு தெரியல, வாங்கி வந்து வண்டி கிட்ட கட்டி வச்சுட்டு இருக்காங்க. நல்லா சூப்பர் மாடு. இதெல்லாம் வந்து வந்த உடனே வந்து சேல்ஸ் ஆகிட்டு இருக்கோம். நல்லா அருமையா சிங்கிளா தான் இருக்கு. நல்லா சூப்பரா இருக்கு பார்க்க.